அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வெட்டி வேரை வந்து ஒரு ஒரு பேக் வந்து எடுத்து ஹார்வெஸ்டிங் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பேக் வந்து நாங்கள் கிழியாமல் எடுத்ததுக்கு பார்த்துருப்பீங்க எப்படி எடுத்தோன்ட்டு. அந்த மாதிரி பேக்கை கொஞ்சம் தள்ளி விட்டு அமுக்கி விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். பேக் வந்து தனியாக நம்ம கிழியாமல் எடுத்துடலாம். அந்த பேக்கை வந்து திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ பேக் எடுக்கலாம், அந்த பேக்கை திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மோட்டர் தண்ணியில் வச்சு அலசுறோம். இப்போதைக்கு நம்ம மோட்டர் தண்ணியில் வச்சு அலசுறோம். அப்புறம் ஹார்வெஸ்டிங் ஃபுல்லாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா வேறு மெத்தடில் நாங்கள் பண்ண இது பண்ணி வச்சுருக்கோம். அது அப்புறம் ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மெத்தடில் நாங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாஷ் பண்ணிவிட்டு எவ்வளோ எடை வருதுன்றதை நம்ம பார்ப்போம். வேறு வந்து இப்போ மண் இல்லாமல் ஃபுல்லாக நம்ம அலசி எடுக்கிறோம். இதை பார்த்துருப்பீங்க. இன்னும் அலசணும். இப்போ வந்து ஓரளவு தான் அலசியிருக்கோம். இப்போ எடுத்து இன்னும் அலசுவோம். அலசி பார்த்தா எவ்வளோ வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு பேக் எவ்வளோ வந்திருக்குன்றதை பார்க்கலாம். அதேமாதிரி இந்த ஒரு பேக்கை வச்சு நம்ம இந்த எடை எடை போட முடியாது. நம்ம வந்து பேக் வந்து ஒவ்வொரு பேக் வந்து ஏற்றத்தாழ்வாக இருக்கும் நாற்று வந்து பார்த்திங்கனாக்கா. ஏன்னா எல்லா பேக்கும் ஒரே மாதிரியாக எடை வந்துடாது. ஓரத்தில் இருக்கிறது, சைடில் இருக்கிறது, சென்டரில் இருக்கிறதுன்னு ஒவ்வொரு பேக் ஒவ்வொரு மாதிரி நாற்று இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எடன்ற எடையும் வரும். நம்ம ஆவரேஜ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். பின்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா இப்போவே நம்ம வந்து ஒரு முடிவு சொல்ல முடியாது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டெமோக்காக தான் பண்ணுறோம். ஒரு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக தான், டெமோக்காக தான் பண்ணி காமிக்கிறோம். பார்த்துட்டு சொல்கிறோம். அதேமாதிரி வேறு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஓரளவுக்கு இந்த பேக்கில் நல்லா க்ரோத் ஓரளவுக்கு வந்து தான் இருக்குது. மற்ற பேக்கெலாம் நம்ம வந்து அறுவடை பண்ணும்போது சொல்ல முடியும் எவ்வளோ வந்திருக்குன்றது, அறுவடை பண்ணும்போது சொல்ல முடியும். அதே மாதிரி நீங்கள் பராமரிப்பு நல்லா பராமரிக்கணுங்க. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு பெருசாக நம்ம வந்து இது பண்ண முடியாது. நீங்கள் பராமரிப்புன்றது நம்மளது ரொம்ப பெஸ்ட்டாக தரணும். எப்படி தரணும்னாக்கா நீங்கள் தண்ணி பாசத்து, உரம் போடுறது எல்லாம் முறையாக பண்ணணும். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் உரம் தராங்கன்னா மா அதேமாதிரி நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் உரம் கொடுக்கணும் கரெக்டாக. அது இல்லாமல் நீங்கள் பெஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா இயற்கை உரம் கொடுக்கறதுனால நீங்கள் கொடுக்கலாம். பஞ்சகவ்யா, மீனமிலம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் எதை கொடுக்கணுன்னாலும் எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நான் அந்த இயற்கை முறையில் வரும்போது இன்னும் நல்லா வேருன்றது இறங்கும் வச்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஈரன்றது மீடியமாக நம்ம இருந்துகிட்டே இருக்கணும். த அப்பப்போ தண்ணி பாசனம். உங்களுக்கு எந்த மொ மெத்தடில் தண்ணி பாசனம் விருப்பம் இருக்கோ பாசலாம். இதில் வந்து பார்த்தாக்கா இது ஸ்ப்ரிங்க்லர் பெஸ்ட்டாக இருக்குது, ரெயின் கன்று பெஸ்ட்டாக இருக்குது. சொட்டு நீர் கொஞ்சம் அவ்வளோவா அதில் வந்து பெஸ்ட்டாக இல்லை.
இப்போ நீங்கள் என்ன சார், நீங்கள் அதை இப்போ சொட்டு நீர் பண்ணீங்களா இல்லை
நான் வந்து ரெயின் கன் வச்சுருக்கேங்க. ரெ ரெயின் கன் வச்சுருக்கேங்க.
ரெயின் கன்னு? ஓகே. இதுக்கு வந்து மொத்தம் எவ்வளோ பேக் சார் போட்டுக்கிறீங்க?
நான் இப்போ ஆயிரம் பேக் வந்து இப்போ ஹார்வெஸ்டிங் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குங்க.
ஓ, ஆயிரம் பேக் போட்டு இருக்கிறீங்க.
ஆயிரம் பேக் ஹார்வெஸ்டிங் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது.
அப்போ ஓகே, இல்லை இல்லை, ஓகே ஓகே.
ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறோம்.
இப்போ என்னென்னா நீங்கள் எத்தனை கன் ஸ்ப்ரிங்க்லர் போட்டுக்கிறீங்க?
ஒரே ஒரு கன்று தான் போட்டிருக்கேன் சார்.
Okay okay
rain கன்று வந்து ஒரே ஒரு கன்று தான் போட்டிருக்கேன்.
okay okay
அது அங்கங்கே மாற்றி வச்சு நான் தண்ணி பாசிக்குவேன் வச்சுங்களா.
okay okay.
இப்போ இந்த இடம் பாய்ஞ்சிச்சுனாக்கா அடுத்த இடத்துல மாற்றி மாற்றி வச்சு பாசிக்குவேன்.
இது எப்படிங்க சார், நீங்கள் வந்து இயற்கை உரம் போட்டிங்களா இல்லைன்னா அந்த உரம் யூரியா அந்த மாதிரி ஐட்டம் போட்டு நீங்கள் இது பண்ணீங்க?
ஆமாங்க. அதாவது உரம் வந்து நான் மாதம் மாதம் ஒரு உரம் கொடுத்தாங்க. டிஏபி, யூரியா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொடுப்போம். அப்புறம் வந்து பொட்டாசு, ஜிப்ஸும் அப்படியே மாதம் மாதம் ஒரு உரம் கொடுத்துட்டு வரோம் வச்சுக்கோங்க. இடையில வந்து நாங்கள் மீனமெல்லாம் பஞ்சகவ்யா உயிர் கரைசல் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸ்ப்ரே
இதெல்லாம் நீங்களே வந்து ரெடி பண்ணுறீங்களா பஞ்சகாவியம் எல்லாம், இல்லை வெளியில் வாங்குறீங்களா சார்?
இல்லை நாங்களே ரெடி பண்ணுறோம்.
ஓ
பஞ்சகவ்யா மீனமிலம் இதெல்லாம் நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம், ஓனாக ரெடி பண்ணிக்கிறோம், இயற்கையாக ரெடி பண்ணிக்கிறோம்.
ஓகே.
அது குரோத் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா செயற்கை உரம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறோம். அதான் டிஏபி யூரியா எல்லாம் யூஸ் பண்ணுறோம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளை கட் பண்ணுறோம். இது நாற்று நாற்றா யூஸ் யூஸ் ஆகுது. நாற்று வந்து திரும்ப நம்ம போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேறு கொடுத்துட்டு நாற்று நம்ம திரும்ப பேக் போட்டு நாற்று நம்மள நம்ம நாற்றை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவங்ககிட்ட வாங்கணும்னு அவசியம் கிடையாது, நாற்று நம்மள்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் விற்றுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம சேல் கூட பண்ணிக்கலாம். இல்லை அவங்ககிட்டே கொடுக்குறதுனால கொடுக்கலாம், அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. நாற்று வந்து நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுது. பேக்கு உங்களுக்கு வந்து யூஸ் ஆகிடுது.
நெக்ஸ்ட்டு பேக் யூஸ் பண்ணிக்கலாம் அதிலே.
ஆமாம், இந்த பேக்கு தான் நம்ம இடத்த
ஆமாம், ஏன்னா பேக் வந்து பேக்கு ஐம்பது ரூபா செலவு பண்ண வேண்டியது கிடையாது.
ஆமாம் நம்ம இடத்த மெத்தட் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் திரும்ப அந்த பேக்கே ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது எல்லா பேக்கும் உங்களுக்கு கரெக்டாக வந்துருமா சொல்ல முடியாது, வந்த பேக் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay. இப்போ நாற்று வந்து எங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எங்களுக்கு கொடுப்பீங்களா சார்?
அது வரைக்கும் உங்களுக்கு லாபம் தான். கண்டிப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம் நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே. ஏன்னா எனக்கு ஒரு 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 இருபது சென்டில் போடணும் சார். எனக்கு ஒரு நாற்று எங்களுக்கு தேவைன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
அது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு மீதி நாற்று எங்களுக்கு நட்டது போக இருந்ததுன்னா தாராளமாக நாங்கள் வந்து கொடுப்போம். நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள், சொல்கிறோம் நாங்கள் வந்து நாற்று இருக்கானான்ட்டு சொல்கிறோம். இப்போ மொத்தம் வேறு வேறு என்ன எடை வருதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சு கிலோ தொண்ணூறு தொண்ணூறு கிராம் வந்திருக்கு வேறு.